போதும்.
ஏன் கேள்வி அதை பற்றி கேட்டுறதுப்பா?
போதுங்களா?
என்ன நேம் அது?
veedhan spiritual.
வேதாந்தம் veedhan Spiritual.
இப்போ நம்ம பண்ண தியானத்தை பற்றி ஏதாவது கேள்வி கேட்கிறீங்களா?
ஆமாம், அது இப்போ நம்ம ப இப்போ வந்து ஃபீல் பண்ணோம்.
என்ன நேம் சொல்லுங்க?
இது இதை வந்து டெய்லி பண்ணால் இந்த விதமான எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்தும் வெளியே வந்துடலாம்.
veedhan spiritual. வேதாந்தம் வேதாந்தம் D L D H A N. நான் வருதாரா? Live வருதா பாருங்க. வேதாந்தம்
எல்லா விதமான பிரச்சனைனா உடல் சார்ந்து கிடையாது, மனம் சார்ந்து.
குண்டலினி அல்டிமேட்,
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? நம்ம பண்ணுற மெடிடேஷன் குண்டலினி மெடிடேஷன் அல்டிமேட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த பயிற்சியில் சேர்த்து பண்ணும்போது இப்போ ஒரே நீங்கள் அதே ஃபார்மேட்டில் குண்டலினி மட்டும் பண்ணால் சம்டைம்ஸ் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதுக்கு அடிக்ஷன் ஆகிடுவீங்க. அந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் உங்களை எரியாமல் அடிக்ஷன் ஆக சான்ஸ் இருக்குல்ல. மாற்றி பண்ணும்போது உங்களுக்கு சின்ன அதில் எல்லாருக்குமே ஒரே இது கிடைக்காதுல்ல. இப்போ எல்லாருக்குமே குண்டலினி மெடிடேஷன்லேயே வந்து ஒரு மார்க்கம் கிடைக்குமானா சொல்ல முடியாது, டைம் ஆகும். இப்போ திடீர்னு வந்து உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகிடும். இது இப்போ நீங்கள் நீங்கள் பண்ணீங்களே இந்த தியானம் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடலாம் டக்குன்னு. உங்கள் குண்டலினி கொஞ்சம் ஸ்லோவாக கொண்டு போகலாம் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்து நம்ம ஏதோ நிறைய முறைகள் இருக்குது, அதில் ஒரு முறை தான், எல்லாமே ஒன்று தான். ரெண்டாவது கடைசி ரிசல்ட்டு எல்லாமே ஒன்று தான். இந்த இது அது அதெல்லாம் கிடையாது. ஒரு கதை சொல்லலாம், யார் ஞானின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இவங்க எல்லாமே சூப்பராக பேசிட்டா ஞானி ஆவாங்க, இந்த மாதிரி தான் பேசிக்கணும். நல்லா கருத்துகள் பேசினா நல்லா நல்லா வந்து ஸ்டேஜில் பேச தெரிஞ்சவங்க நல்லா கருத்து பேசுவாங்க. இப்போ யார் சாதாரண ஒரு ரைட்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு கவிஞர்கிட்ட போயிட்டு இப்போ நம்ம சார்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஒரு மலர் அப்படின்னா அவர் எப்படி சொல்லுவார்? நீங்கள் சொல்லுவீங்க ரோஜா அப்படின்னா நீங்கள் ரோஜான்னு சொல்லுவீங்க. ரோஜா எப்படி சிவப்பாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ அவர் வந்து ஒரு கவித்துவமாக கவிதை எழுதுறாரு, அது அவர்கிட்ட ரோஜா பற்றி பேசுனா அவர் என்ன சொல்லுவார்? அது அப்படியே அதனுடைய காம்பு பச்சை அந்த அந்த நிறத்தை சொல்லுவார். அவ்வளோ மென்மையான ரோஜாவுக்கு ஒரு ஒரு ஆழமான முள்ளுன்னு அப்படி அப்படியே கொஞ்சம் அப்படியே எடுத்துன்னு போய் கடைசியாக அந்த இந்த சிகப்பு வந்து அந்த சிகப்பு ஏதோ சிகப்பு ஒத்துக்குவார். வர்ணனை அது மாதிரி தானே. அப்போ ஒரு பேச்சாளர் கூட்டின்னு போயிட்டு நீ எதை பேச நல்லா பேசுவான். அது நீ ஆன்மீகம் பேசினாலும் சரி அறிவியல் பேசினாலும் சரி நல்லா பேசுவான். அது பேசுறதுனால அவன் ஞானியானா கிடையாது. பேசுறதுனால ஒரு ஞானம் கிடையாது. ஞானன்றது நமக்குள்ள உங்களுடைய புரிதலுடைய தெளிவு. சிம்பிள். உங்களுடைய புரிதலுடைய தெளிவு. என்ன புரிதல்? ஒவ்வொரு விஷயமும் நம்ம வீட்டில் கணவன் மனைவி கூட அந்த புரிதலுடைய தெளிவு வந்தாலும் ஞானம். அப்போ தான் அங்கே வந்து இது இல்லைன்னா இருக்காது.
லைஃப்பில் எல்லா இடத்துலையுமே. என்கிட்ட சொன்னார் ஒருத்தர், எங்கள் மேனேஜர் எப்பவுமே வந்து கோவமாக திட்டினே இருக்கிறாரு, இந்த மாதிரி இருக்குது வெறுப்பாக. நான் சொன்னேன், அப்படி இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த சிபிஐ சொல்லிட்டு ஒரு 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 டிவி சீரியல் ஞாபகம் இருக்கா? ஒரு நார்த் இந்தியன் சீரியல் தமிழில் டப் பண்ணுவாங்க, சிபிஐ சொல்லிட்டு.
ஆமா. சிபிஐ.
அதில் வந்து நிறைய அந்த டிடெக்டிவ் கண்டுபிடிச்சின்னு இருப்பாங்க போயிட்டு. அந்த மாதிரி என்ன பண்ணோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் வந்து அந்த சிபிஐ அந்த ஹெட் ஹெட் ஆஃபீஸர் இந்த ஆஃபீஸர் இருக்கார் பாருங்க, அவர் என்ன பண்ணுவார், எப்பவுமே சீரியஸாகவே இருப்பார். அவர் மூஞ்சி பார்த்தீங்கன்னா சீரியஸாகவே சுற்றி இருப்பார். நான் பார்த்தேன் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வாரம் நல்லா பார்த்தேன். அப்புறம் பார்க்கும்போது ஏன் இருந்தாலும் ஒரு காஃபி சாப்பிட மூஞ்சி சீரியஸாக வச்சுக்கிறாரு சொல்லிட்டு, ஓ இது சிரிப்பு போலீஸ் சொல்லிட்டு அப்புறமா காமெடி பண்ணோன்னா அந்த அந்த பார்க்கும்போது சிரிப்பு வர ஆரம்பிச்சிச்சு. அவர் ஒரு காமெடி பீஸாக மாற்றி விட்டேன் எல்லார்ட்டையும் பக்கத்து வீட்டில் உட்காந்து. அதுலேருந்து அவர் எது பண்ணாலுமே சீரியஸாக வச்சுப்பார், மூஞ்சி சீரியஸாக அதே மாதிரி வச்சுப்பார் அவர். அதே மாதிரி தான் உங்கள் மேனேஜரும் அந்த அந்த சிபிஐ நாடகத்தில் வர மாதிரி அவரும் எப்பவுமே சீரியஸாக இருப்பார். அதை நீங்கள் ஒரு காமெடி பீஸாக நினச்சிங்க பாரு, இப்போ இது இந்த ஃபைலை எடுத்து வைக்க சொல்லும் போது அதுக்கு சீரியஸ் சொல்லும் போது பாருங்க, அவர் சீரியஸாக சொல்லுவார். ஒன்றுமே இல்லை, எல்லாருமே ஒரு ஆறு மணிக்கு மீட்டிங், அது எவ்வளோ சீரியஸாக சொல்ல போகிறோம், எல்லாமே சீரியஸாக சொல்லும் போது சிரிப்பு வர ஆரம்பிச்சு. அப்போ ஒரு காமெடி பீஸாக எடுத்துங்களேன், அவர்கிட்ட சொல்லக்கூடாது. உங்கள் மனசில் வந்து அவர் என்ன பண்ணுங்க, அவரை நீங்கள் போயிட்டு ஒரு பெரிய வில்லனாக அவர் வந்து நீங்கள் சத்யராஜ் மாதிரி நினச்சிக்கும் போது தான் அவர் பெரிய வில்லன். அவரை என்ன பண்ணுறீங்க, அப்படியே மாற்றி ஒரு கவுண்டமணி செந்தில் வடிவேலு இல்லை இப்போ யோகி பாபு ரேஞ்சுக்கு அவர் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணால் சிரிப்பு தான் வரும் உங்களுக்கு. ஆனால் வெளியே சிரிச்சிங்கன்னா அது வேலைக்கு பிரச்சனை ஆகிடும். வெளியே சிரிக்காமல் நம்ம மனசுக்குள்ளே ஓகே நீங்கள் அவர் சொல்கிறது மட்டும் எடுத்துக்கினா ஓகே. அந்த மாதிரி உங்கள் மனநிலை தான் எல்லாத்துக்குமே காரணம். இப்போ ஞான யானை இப்போ ஞானிகளை பற்றி பேசணும், ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தோம். ஞானிக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னு நம்ம எல்லா சமயத்துலையுமே நம்ம வந்து தெளிவாக இருக்கணும்னா முடியுமா? முடியும். எப்போ முடியும்னா நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கினா தான் முடியும். ஒரு ஒரு கடற்கரை ஒரு ஒரு ஆத்தங்கரையில் ஒரு ஆத்தங்கரையில் வந்து ஒரு குரு இருக்கிறாரு, உட்காந்துக்கிறாரு. அப்போது அந்த ஆத்தங்கரையில் வந்து அந்த மணலில் வந்து ஒரு தேள் இருக்குது. அந்த தேள் என்ன பண்ணுது, அவர் பக்கத்தில் வருது, அவர் பார்த்து கம்முக்கிறாரு, டப்புன்னு புட்டு கொட்டிடுது. இவர் எடுத்து அப்படி வெளியே விடுறாரு. திரும்ப வந்து ஒரு கொட்டு கொட்டுது, திரும்ப பிடிச்சி வெளியே விடுறாரு. அவர்கிட்ட மருந்து இருக்குது, மாற்று மருந்து, அதனால பிரச்சனை கிடையாது. மறுபடியும் எடுத்து வெளியே விடுறாரு, மறுபடியும் கொட்டுது. மறுபடியும் பக்கத்தில் பார்த்தாங்க, என்னங்க ஐயா தேள் கொட்டிக்கினே இருக்குது, ஒரு வாட்டி போட்டது டக்குன்னு அடிச்சு தூக்கி போடாமல் அதை எடுத்து எடுத்து கொட்டினே திரும்ப திரும்ப கொட்டிருக்குது. ஏன்பா அதனுடைய இயல்பு கொட்டுறது, என்னுடைய இயல்பு அதை எடுத்து வெளியே விடுறது. இதுதான் ஞானம். அது அது அதோட இயல்புல விட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அப்போ தேல்லாம் கொட்ட தான் செய்யும். தேள் வந்து பக்கத்தில் கொஞ்சம் அது கொஞ்ச நேரம் தேள் கிடையாது. அப்போ அதனுடைய இயல்பு அதை தன்னை காத்துக்கொள்ள கொட்டுது. நீ தன்னை உணர்ந்துட்டு என்ன பண்ணுவ, அதை எடுத்து விட்டுருவ, நீ அதை கொல்ல மாட்ட. இதே மாதிரி தான் ஒரு முறை யுக்தேஸ்வர ஐயா பரமஹம்ச யோகானந்த ஐயாவுக்கு வந்து ஏதோ ஒரு ஆன்மீக சார்ந்த விஷயங்களை வந்து பேசிக்கிறாங்க. ஏதோ ஒரு புத்தகத்திலிருந்து அதனுடைய தத்துவத்தை வந்து விளக்குகிறாரு யுக்தேஸ்வர ஐயா விளக்குறாரு. கீழே உட்காந்து கேட்டுக்கிறாரு பரமஹம்சர் யோகானந்த ஐயா. கேட்டுனே இருக்கும்போது பரமஹம்சரை வந்து ஒரு கொசு வந்து உட்காந்து கடிக்க ஆரம்பிச்சு கடிக்க ஆரம்பிச்சு அப்படியே கடிக்க ஆரம்பிச்சுன்னா அப்படியே டப்புன்னு கையை தூக்கி அடிக்கிறதுக்கு கொசு அப்படியே அடுத்தது பறந்துச்சு. உடனே வந்து என்ன அடிக்கலையா கொசுன்னு கேட்டுக்கிறாரு. இல்லை இல்லை அது அடிக்கல, அது பாவம். அவர் சொல்கிறார், நீ வந்து அதை அடித்து கொன்னாதான் பாவம் கிடையாது, அதை கொல்றதுக்கு அடிக்கணும்னு கையை தூக்கிட்ட பாரு, அப்பவே முடிஞ்சு போச்சு.
கை வாங்க.
அப்போ எண்ணத்தால் செய்கிற குற்றம் தான் சொல்லுவாங்கள்ல, வாக்கால் செய்கிற குற்றம், கர்ணத்தால் செய்கிற நம்ம செயலால் செய்கிற குற்றம், அது எண்ணத்தால் செய்கிற குற்றம். அப்போ எண்ணத்தில் கூட நீங்கள் வந்து நீங்கள் அடிக்கணும்னு எண்ணம் வந்துச்சுன்னா அறுபது பர்சன்டேஜ் நீ அதை குற்றம் பண்ணிட்ட, ஃபிசிக்கலாக நாற்பது பர்சன்டேஜ் பண்ணல, அவ்வளோதான். அப்போ அதை அடி கடிக்கிறதுக்கு மட்டும் என்ன பண்ணணும், அப்படி சும்மா அப்படி தட்டி விட்டா வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ அதுதான் அந்த நுட்பம், அந்த தெளிவு தான் வந்து தேவை. இதுதான் வந்து ஞானம். ஞானம் அடைதல்னா பெருசாக ஒன்றும் அப்படியே வந்து நமக்கு எட்டாத எட்டாக்கரையெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே அது பாசிபிள் தான். ஒன்றத்தை பற்றின பூரணமான தெளிவு, அவ்வளோதான். ஞானம் அடைதல்ன்றது ஒன்றை பற்றின பூரணமான தெளிவு. இந்த பூரண தெளிவு எப்போ கிடைக்கும்னா, அதை முழுமையாக நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம முழுமையாக அந்த விஷயத்தை நாம் வந்து நமக்குள்ளே வாங்கி ரிசீவ் பண்ணி அதை ஆராய்ச்சி பண்ணி தெளியும் பொழுது தான் அது நமக்கு ஒரு பூரணமான ஒரு தன்மை கிடைக்கும். ஞானம் அடைதல்னா தெளிவடைதல் அர்த்தம். இந்த தெளிவடைதல் தான் மேட்ரு. அப்போ இதை தெளிவடையணும்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் காலங்காலத்தில் உங்கள் ஒய்ஃப் டீ காஃபி போட்டு தராங்க, அதில் ஒரு தெளிவு வரும். ஆறு மணிக்கு நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிறீங்கன்னா அவங்க அஞ்சு மணிக்கு எழுந்து போட்டு தரணும், அந்த அவசியம் கிடையாதுன்னு தெளிவு வரும். இப்போ நீங்கள் எழுந்து காலைல அஞ்சு மணிக்கு, அவங்க அஞ்சு மணிக்கு எழுந்து உங்களுக்கு டீ காஃபி போட்டு தரணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு வரும்போது அது என்ன ஆகுது, கிளாஷ் ஆகுது. அப்போ அவங்க என்ன சூழ்நிலையில் வந்து டிலே ஆகுதுன்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து ஹேண்டில் பண்ணும்போது அங்கே என்ன ஆகும், காலங்காத்தாலே ஒரு அங்கே ஒரு சிக்கலை தவிர்க்கப்படுறோம். இதுவே ஒரு பெரிய தெளிதல் தான் காலங்காத்தால் எழுந்துக்கும் போது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களிலையும் நாம் அது ஏன் எதுக்கு அதனுடைய மூல காரணங்களை தெரிஞ்சு நாம் செய்யும்போது அதுதான் வந்து ஞானம். ஞானம்னா வேறு எதுவும் கிடையாது, தெளிவு. இந்த தெளிவு எல்லாருக்குமே தேவை. நம்ம வாழ்க்கையில் நீங்கள் பல்லு விளக்கும் போது ஒரு தெளிவு தேவை, கரெக்டாக. அது கூட ஞானம் தான். ப்ரெஷ்ஷில் எந்த பக்கம் நம்ம வைப்போம் ப்ரெஷ்ஷை, இது பேஸ்ட்டை ப்ரெஷ்ஷு ரெண்டு சைடு இருக்குது, எந்த சைடு வச்சு பல்லு வைக்கலாம், நம்ம எந்த பக்கம் வைக்கிறோம்? அப்போ அதை பற்றி அடிப்படை ஞானம் தானே அது. அதான் ஞானம் தான், தெளிவு. அதான் அப்போ எந்த பக்கம் நம்ம பேஸ்ட் வைப்போம்? உல்ட்டா கூட வச்சு பண்ணலாம். ஆனால் உல்ட்டா வச்சு பண்ணாவும் வாயில் ரத்தம் தான் வரும். போட்டு தேய்ச்சிங்கன்னா என்ன பல்லாம் கீழே எதுவும் சாப்பிட முடியாது. அப்போ எதுக்கு மாற்றி பண்ணால் இதுதான் அடிப்படை புள்ளி. செருப்பு என்ன பண்ணலாம்? வலது கால் செருப்பு இடது காலில் போட்டுக்கலாம், இடது கால் செருப்பு வலது காலில் போட்டுக்கலாம். ஆனால் ஏன் மாற்றி போகணும்? அதனுடைய ஞானம் நமக்கு தெரியும், அதான் தெளிவு ஞானம். அப்போ இதுதான் போடணும். பேண்ட் எடுத்து மேலே போட்டுக்கலாம், சட்டை எடுத்து கீழே போட்டுக்கலாம். என்ன ஏன் போடுறோம்னா இதுதான் ஞானம். அப்போது இதெல்லாம் அடிப்படையாக நம்ம வந்து இது பகுத்தறிவுன்னு சொல்லுவோம். பட் பகுத்தறிவுனாலும் அறிவை பகுத்து பார்த்தா அறிவு, அதை தொகுத்து பார்த்தா ஞானம். அறிவு அறிவை பகுத்து பார்த்தா இது இது இப்படி பண்ணணும் செக்ரிகேட் பண்ணுறது, அதை தொகுத்து பார்த்தா ஞானம். அவ்வளோதான். அப்போ இந்த அளவில் நாம் வந்து தினம் ஒரு பத்து நிமிஷம் தியானம் தியானம் பண்ணி முடிச்ச உடனே நேற்று இன்னைக்கு நம்ம நம்மளுக்கு துன்பம் கொடுத்தவன், நாம் துன்பம் கொடுத்தவங்க எல்லாரையும் மன்னிக்கணும். காலங்காத்தால தூங்கி தியானம் பண்ணி முடிச்ச உடனே எல்லாரையும் மன்னிச்சிருங்க. நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி அதே மாதிரி இன்றைக்கி நம்ம நம்மளால் பிரச்சனை கொடுத்தவங்க, நம்ம பிரச்சனை கொடுத்தவங்க யாராக இருந்தாலும் அவங்களையும் பூர்வம் மன்னிச்சுட்டு நாம் ஒரு பரிசுத்தமாக இந்த நாளில் நாம் என்னெல்லாம் ஹேண்டில் பண்ணோம், என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணணுன்றத நாம் வந்து மைண்டில் கொஞ்சம் எடுத்துன்னு வந்து அதை வந்து நாம் வந்து தினம் தினம் அன்னன்னைக்கு நம்ம வந்து ஹோம் ஒர்க் மாதிரி இன்றைக்கி நான் என்னெல்லாம் என்கிட்ட ப்ளஸ்ஸு என்கிட்ட மைனஸ்ஸு, இன்றைக்கி எதெல்லாம் நான் வந்து கரெக்டாக பண்ணேன், எதெல்லாம் நான் சரியாக பண்ணல, அன்னன்னைக்கு நீங்கள் நைட் தூங்கும்போது ஒரு பத்து நிமிஷம் உங்ககிட்ட நீங்கள் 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 பண்ண சிறந்த விஷயம், நீங்கள் பண்ண ரொம்ப மோசமான விஷயம், இது ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து பிரித்து அதை நீங்கள் லிஸ்ட் எடுத்து வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு வாரத்தில் நீங்கள் யாரும் தெரிஞ்சுக்கலாம். அதிகபட்சம் ரெண்டு மாதத்தில் நீங்கள் எப்படி வேணாலும் வடிவமைச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ நாம கிட்ட தான் இருக்குது. நாம தான் நமக்கு முதலாளி, நாம தான் நமக்கு கர்த்தா. நாம் நினைக்காம நம்மக்கிட்ட எதுவுமே எதுவும் பண்ண முடியாது. அப்போது இதுக்கு அடிப்படையாக ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று தியானம், இன்னொன்று தற்சோதனை. இது ரெண்டும் இருந்ததுன்னா நாம தான் ஞானி. நம்ம சொல்கிற ஞானி இந்த இது கட்டிக்கின்னு காவி கட்டிக்கின்னு போயிட்டு இந்த பல அதெல்லாம் அந்த ஞானி கிடையாது. தன்னை உணர்ந்து கொண்ட, தான் செய்கிற செயல்களை உணர்ந்து கொண்ட ஞானி. இது வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு தெளிவு நிலையில் உள்ள ஒரு மனிதன். இன்னைக்கு வந்து இருபத்தி மூணு நாலாவது வாரமா மூணாவது வாரமா?
டுவெண்ட்டி த்ரீ இருபத்தி மூணு
இருபத்தி மூணாவது வாரம் நம்ம குண்டலினி மையம் சார்பாக நம்ம வந்து தொடர்ந்து அன்னதானம் பண்ணி வரோம். இருபத்தி மூணாவது வாரம் அங்கங்கே ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் பண்ணுறாங்க. எங்களுக்கு ஒரு ஐம்பது நூறு பேர் பண்ணுறதுக்கு நாக்கு தள்ளுது. அதாவது சொல்லுதல் யாருக்கும் வெளியேவும் சொல்லியவன் செயல் மாதிரி சொல்கிறது ஈஸி தானே, நம்மளும் பார்ப்போம் ஒரு ஐம்பது பேர். ஆனால் ப்ராக்டிக்கலாக நீங்கள் நம்ம செய்யும்போது அதனுடைய விஷயங்கள் தெரியுது. பட் வந்து இது அதனால் தொடர்ந்து ஏதோ எத்தனை விதமான தடைகள்லாம் இருந்தாலும் ஒரு இருபத்தி மூணு வாரம் எல்லாருடைய ஒத்துழைப்பாலும் குண்டலினி மையத்தினுடைய இருபத்தி ரெண்டாவது வாரம் எல்லாருடைய ஒத்துழைப்பாலும்
இருபத்தி ரெண்டு.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வந்து பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்களால் முடிஞ்சது ஐம்பது பேர் நூறு பேர் பண்ண அவசியம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது ஏதோ ஒரு விதத்தில் துன்பப்படுற ஒரு ஜீவனுக்கு இதை பார்த்துட்டு நீங்கள் ஒரு உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா அது கூட ஒரு உயர்ந்த நிலையை சாரும். இதுதான் எங்கள் நோக்கம். நீங்கள் வந்து இங்கேயே கூட சேர்ந்து சர்வீஸ் பண்ணாலும் தரம் பண்ணலாம். நீங்கள் இல்லை நீங்கள் இங்கே சேர்ந்து பண்ணாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் எங்கேயாவது ஒரு ரோட்டில் ஒருத்தன் யாராவது சாப்பிடாத ஒருத்தர் சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே அதுவே எங்களோட சக்ஸஸ். நோக்கமும் அதுதான். அதனால் வந்து முடிந்த அளவுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வார வாரம் வந்து ஒரு குறைஞ்ச ஐம்பது ஐம்பது பேருக்கு அன்னதானம் பண்ணுறோம். உங்களால் முடிஞ்ச நீங்களும் பண்ணுங்கள். வாழ்விலே வந்து ஒரு உயர்ந்த நிலையை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா அடுத்தவங்களுடைய பசியை நீங்கள் வந்து பார்க்கும்போது நீங்கள் சாப்பிடும்போது அதை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. நம்ம இது அன்னதானம் கொடுக்குற ஆஃபீஸில் நம்ம பெருசாக வேஸ்ட் பண்ண மாட்டோம் ஃபுட்டில். நீங்கள் அடுத்தவங்களுடைய பசியை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃபுட்டினுடைய வேல்யூ தெரியும் உங்களுக்கு. நீங்கள் தேடி பார்க்கும்போது தெரியும். அப்போ எத்தனை பேர் வந்து ஒரு புடி சாதம் வந்து தயாராகிறதுக்கு வந்து இருபது குடம் தண்ணி தேவைப்படுமா. ஒரு புடி சாதம் விளைச்சி எடுக்கிறதுக்கு இருபது குடம் தண்ணிக்கு மேலே தேவைப்படும் சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ அந்த நம்ம அசால்ட்டாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கதை பேச நானே சம்டைம்ஸ் வச்சுட்டு போயிடுவேன், ரோகியெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அது ஞாபகம் எப்போ தான் ஞாபகம் வருது, இதெல்லாம் தெரியும். ஆனால் எப்போ ஞாபகம் வருது, இப்போ எல்லாம் கொடுக்கும்போது ஞாபகம் வருது. அப்போ அவ்வளோ வேல்யூ இருக்குது. அப்போ நம்ம ஒரு ரெண்டு இட்லி, நம்ம நாலு இட்லி நாலு இட்லி சாப்பிட்றோம். நம்ம வந்து ஒரு எட்டு இட்லி சாப்பிட்டோம் வச்சுக்கோங்களேன், அங்கே நாலு இட்லி இன்னொருத்தருடைய வயிற்றுக்கு போகிறது நம்ம எடுத்துக்கிறோம். நமக்கு நாலு இட்லி போதும். ஆனால் நம்ம எட்டு இட்லி சரி நல்லா இது குருமால சொல்லிட்டு நாலு இட்லி எக்ஸ்ட்ரா போட வச்சு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தவங்களுக்கு போக நாலு இட்லி அதுக்கு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி இந்த மாதிரி புரிதல் எப்போ வரும்னா நம்ம இந்த மாதிரி ஏதாவது சர்வீஸ் பண்ணும்போது தான் வரும். ஏன்னா எல்லாரும் சொல்கிறது தான், கொண்டு வந்த பாவத்தை கொண்டு செஞ்சால் தான் போக வைக்க முடியும். நம்ம எல்லாமே வந்து ஒரு கலப்பு தான். நம்ம பாவம் புண்ணியம் சேர்ந்த ஒரு கடவுள் பாதி மிருகம் பாதி அந்த கலவை தான் நாம. இந்த கலவையில் வந்து கடவுள் அதிகமாகிறாரா மிரு மிருகம் அதிகமாக தான் தான் விஷயமே. அது நம்ம தினம் தினம் பார்த்து நம்ம உள்ள மேக்சிமம் வெளிப்படுறது மிருகமாக தான் இருக்குது. என்னென்னா சூழ்நிலை அப்படி இருக்குது. அதை மாற்றுறதுக்கு நாம் வந்து இந்த மாதிரியான சில சர்வீஸ் வந்து செஞ்சால் நல்லாயிருக்கும். சர்வீஸ்ன்றது தன்னை வருத்தின்னு செய்யணும் அவசியம் கிடையாது. தன்னால் இயன்ற அளவுக்கு ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் எல்லாருக்கும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, யாருக்கும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் மனசாட்சிக்கு தெரிஞ்சால் போதும். பண்ணிட்டு போனாலே வாழ்க்கையில் நம்ம வந்து உயர்நிலைக்கு போவோம். இதை பேஸ் பண்ணி தான் வாரம் வாரம் இங்கே ஒரு சத்சங்கமோ ஒரு தியான வகுப்பு இந்த மாதிரி வந்து ஒரு இந்த கூட்டு அன்னதான நிகழ்வு பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்சால் தொடர்பு கொள்ளுங்க, நீங்களும் வந்து கலந்துக்குங்க. ஆவடி பருத்திப்பட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். யாராவது பார்த்தீங்கன்னா வாங்க, வந்து என் கூட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணுங்க. நன்றி அப்படிங்க.
மொபைல் கீழே விழாமல் சரிதான். இவர் தான் வந்து என்ன சொல்லுவாங்க,
செயலாளர்.
அவர் தான் ஐயா தான் கடமை செயல் வீரர். கடைசியாக அன்னதானத்துக்கு வந்து வெறும் வாரம் வாரம் எவ்வளோ அடித்தாலும் தாங்கலாம், இவன் ரொம்ப நல்ல அப்படின்ற அளவுக்கு வந்து தொடர்ந்து
நீங்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்யுங்க.
பண்ணுறாரு.
கொஞ்சம் சொல்லுங்க.
இவர் கவிஞர் ஐயா. இவர் வந்து ஃபைட்டர் ரூபன் அவர்கள். பல மாதம் வந்து கேட்டால் இந்த ரோடு இங்கே தோணுதுனால வழி மறந்துட்டாராம். சரி,
சொல்ல
ஆ இந்த வாரம் வந்து
இல்லை சொல்ல முடியுங்க.
இந்த வாரம் எங்களுடைய உணவு அளிக்க போகிறது சொல்லுங்க.
குண்டலினி தவ மையம் சார்பில் வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டுலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் இங்கே தியான பயிற்சி நடக்குது. ஒம்பது மணிக்கு மேலே அன்னதானம் எல்லாருக்கும் வழங்கப்படுகிறது. ஆகவே எல்லாரும் கலந்து கொண்டு, இன்றைக்கி பல மெம்பர்கள் வரல, இன்றைக்கி பல வேலைகள் வர முடியாது, நான் தவிர்க்க ஞாயிற்றுக்கிழமை வர முடியாமல் இருக்குது,
இல்லை, வாரம் வாரம் தான் பிரச்சனை.
அது சொல்ல முடியாது. ஆக எல்லாரும் கலந்து கொண்டு இது உண்மையான பயணம், இதில் கலந்து கொண்டு உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது அழகான வாய்ப்பு. எல்லாரும் எல்லாரும் அன்னதானம் பண்ணலாம், எல்லாருமே வந்து ஞான பயிற்சி பண்ணலாம். இது உண்மையானதாக இருக்கும், நேர்மையானதாக இருக்கும். கலந்து கொண்டு பயன்பெறுங்கள், மற்றவங்களுக்கு உதவுங்கள்.
கான்ட்ரவர்சி இருக்காது, கான்ட்ரவர்சி இருக்காது.
ஆ சரிங்க. இது மற்றவர்களும் இங்கே இந்த குடில் தவம் பற்றி சிறப்புரை ஆற்றுவார்கள்.
இல்லை, வாரம் வாரம் போட போகிறது.
கண்டிப்பாக நீங்கள் தான் புத்தகம் புத்தகத்தை சொல்லுங்க.
அவ்வளோதான், முடிச்சிடலாம். இது இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக ஒரு புக்கு எழுதுன்ற பேரில் சுற்றிக்கிறோம். இன்னும் அந்த புக்கு ஒரு நூறு பக்கம் புக்கு, மாதத்துக்கு ஒரு பக்கம் எழுத நேரம் வந்து பத்து புக்கு எழுதிருக்கலாம். இன்னும் எழுதினே இருக்கிறோம். இப்போ தான் வந்து இது வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ப்ளூ பிரிண்ட் வந்து இது இது கலர் பிரிண்ட் வரதுக்கு இன்னொரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ரிலீஸ் பண்ண நினைக்கிறேன்.
சங்கர் படம் மாதிரி தலைப்பு ஒன்றும் வைக்கல, ஆனால் கருத்து மட்டும் எழுதியாச்சு. கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு வாங்கி படிங்க, ஏதாச்சும் வந்து யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன்.
நாளை சஷ்டி யாகம்.
ஆ நாளைக்கு சஷ்டி ஆமாம் சஷ்டி யாகம்னு ஒன்று பண்ணிருக்கோம். எவ்ரி மாதம் மாதம் பண்ணுறதில்ல, ஒரு ஆறு மாதம் ஒரு வாட்டி, மூணு மாதம் ஒரு வாட்டி எங்களால் முடிஞ்ச போது ஒரு சஷ்டி யாகம்னு ஒரு யாகம் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க நம்முடைய அகத்தடை புறத்தடைன்னு சொல்லக்கூடிய நம்முடைய தடைகள் எல்லாம் தவிர்த்தெறிகிறதுக்காக அந்த வேலை வச்சு ஒரு யாகம் பண்ணுறோம். இது சித்த முறைப்படி நம்ம வந்து பண்ணுறோம். இதில் முடிஞ்சவங்க வந்து கலந்துக்கலாம், நல்லாயிருக்கும். முடிஞ்சால் நாங்கள் அந்த யாகத்தை கூட முடிஞ்சால் லைவ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். என்னுடைய முதல் முயற்சி இது, பார்க்கலாம். நன்றி.
நாளை காலை அஞ்சு மணிக்கு.
நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு அந்த யாகம். முடிஞ்சால் நாங்கள் வந்து இந்த மாதிரி மொபைலில் சார்ஜ் இல்லைன்னா லைவ் போடுறோம். போன வாரம் போன வாரம் பண்ண நினச்சோம், மொபைலில் சார்ஜ் இல்லை.
முகம் மட்டும்தான் ஆயிடும்.
ஆமாம், ஒரு நேரத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணால் நெட் இல்லை. இல்லைன்னா ஒரு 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 மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிருக்கோம். அதனால் சில காரணங்களால் இன்றைக்கி இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி.
நன்றி சத்தா.
ம்.
ராமகிருஷ்ணன் பாலா, நீங்கள் தான் பேசுங்க, இல்லைன்னா
முடிச்சுக்கோ
இவர் வாங்க,
தலைவரே. அப்போ கேமரா அங்கே இருக்கு.
ஆ.
இங்கே இங்கே
ஆ, வணக்கம். குண்டலினி மையம் சார்பாக இப்போ குருஜி சொன்ன மாதிரி நாளை காலைல அஞ்சு மணிக்கு இந்த சஷ்டி யாகம் நடக்குது. லைவ் பண்ணுறோம். கண்டிப்பாக பாருங்க. அவர் சொன்ன மாதிரி எல்லா தடைகளையுமே உடைக்கிறதுக்கு இந்த யாகம் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். கலந்துக்க முடியலனாலும் லைவ்ல கலந்துக்கோங்க. அந்த தன்மை தான், அந்த தியாகத்தில் இருக்கும்போது வர தன்மையை நீங்கள் உணர்ந்தால் போதும், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும்.
என்ன பேசுறீங்களாப்பா?
Ruban.
சொல்றது லைவ்ல போயிட்டு இருக்குங்க.
My name is Ruban. Working working
I am seeing fifth standard.
இல்லை, வரும் வாரங்களும் கொஞ்சம் சீரியஸாக போகுது. முதல் வாரனால கொஞ்சம் கலகலப்பாக இருக்குது.
இல்லை இல்லை, இதெல்லாம் சீரியஸ். ஆன்மீகமே ஒரு ஜாலி தானே, அவ்வளோதானே.
ஜாலி தானே, ஆன்மீகமாக ஒரு ஜாலி தான் குரு சொல்லிட்டு இருக்காரு.
சரி, ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த தியான மையத்தில் நடைபெறும் பல்வேறு தரமான சத்சங்கள் உங்கள் வாழ்வில் அனைவருக்கும் எங்காவது ஒரு மூலையில் ஏதோ ஒரு சமயத்தில் பொழுதில் அது உதவும் என்பது இந்த சமயத்தில் நாங்கள் அறிவுறுத்துகிறோம். அன்னதானம் மட்டுமல்ல, பல தானங்கள் இங்கு அறிவுறுத்தப்படுகிறது. தங்களால் இயன்ற அந்த பங்களிப்பை அனைவரும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தவறாமல் மாதத்தில் இருமுறையாவது சத்சங்கத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இது கொஞ்சம் இதுவாகி போச்சு. இது பார்த்தீங்களா சார்? இந்த உயிர் கொடுக்குற இறைவனுக்கு வந்து என்னடா நீ கட் ஆயிடுச்சுன்னா?
இல்லை இல்லை, கட் பண்ணியா?
பண்ணணுமா? ரெக்கார்ட் பண்ண
ஆ இல்லை வேணாம், கட் ஆயிடுச்சு, கட் ஆயிடுச்சு.
கட் பண்ணல, போயிட்டு தான்.
கட் பண்ணியாச்சு.
கட்.